Hi guys, welcome to our channel Sino Stories. இன்னைக்கான நிகழ்வை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காலத்துலயும் இந்த அளவுக்கு அமானுஷங்கள் நடக்குமா, அதுவும் ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு நம்ம வந்து வியந்து பார்க்குற அளவுக்கு, பயந்து பார்க்குற அளவுக்கான amanushya nigalvu தான் இன்னைக்கான வீடியோ. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கயல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு பதினொன்னாம் வகுப்பு படிக்கிறாங்க. இவங்க படிக்கிறதோ ஹாஸ்டல்ல தங்கி தான் படிச்சுட்டு இருந்திருக்காங்க, ஸ்கூலோட ஹாஸ்டல் தான். ஆனா இந்த பொண்ணு என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் அவங்களோட ஊருக்கு போவாங்களாம். அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் இவங்களோட ஊருக்கே போவாங்களாம். ஆனா மீதி இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ஊருக்கு வாரம் வாரம் கிளம்பிடுவாங்களாங்க. வெள்ளிக்கிழமை சாயங்காலமே கிளம்பிடுவாங்களாம். இப்படி கயல் வந்து கொஞ்ச நாள் அந்த ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. லெவன்த்து தான் புதுசா போய் சேர்ந்திருக்காங்க. அந்த கயல் அப்படின்றவங்களுக்கு அபர்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. அவங்களோட கிராமம் பார்த்தீங்கன்னா இவங்க படிக்கிற ஸ்கூல்ல இருந்து ஒரு அரை மணி நேரம் டிராவல்ல தான் இருந்திருக்கு. இப்போ கயலோட ஃப்ரெண்டு அபர்ணா என்ன பண்றாங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலமா அவங்களோட ஊருக்கு கிளம்பிட்டு இருந்திருக்காங்க. இப்போ கயல் மட்டும்தான் அங்க தனியா இருக்காங்க. ரூம்மேட்ஸ் நிறைய பேர் வந்து அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அப்போ அபர்ணா என்ன சொல்றாங்கன்னா, ஏன் கயல் நீ மட்டும் தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றியா, வா வேணா நீ என்னோட வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அப்படி கூப்பிடுறதும் சகஜம் தானே. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது கண்டிப்பா நம்மளெல்லாம் கூப்பிட்டுருப்பாங்க. நானா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருக்கேன். அந்த மாதிரியான சம்பவங்கள் உங்களுக்கு இரு இருந்தா நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போன நிகழ்வுகள். அதே போல இங்க கயல் என்ன சொல்றாங்கன்னா, சரி ஓகே அபர்ணா, ஆனா ஹாஸ்டல்ல வந்து என்ன சொல்லிட்டு போறது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ வந்துட்டு அபர்ணா, நான் சொல்றேன், நான் என்னோட வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறேன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி வார்டன்ட்ட போய் கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அப்புறமா அவங்களும் ஃபர்ஸ்ட் முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த ரூம்லயே கயல் மட்டும்தான் தனியா இருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டிருக்காங்க. சரி ஓகே போயிட்டு வாங்க அப்படின்னு அபர்ணாவோட கயலையும் அனுப்பி வச்சிருக்காங்க. அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா இவங்களும் பஸ் ஸ்டாண்டுக்கு போறாங்க. பஸ் ஏறுறாங்க. கயலும் அபர்ணாவும் ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட கிராமம் வந்து ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப பசுமையா இருக்கும், அது உனக்கு ரொம்பவே வித்தியாசமான ஒரு அனுபவமா இருக்கும், நீ வா என் வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அப்போ அபர்ணா சொல்றதெல்லாம் வச்சு கயல் ஒரு இமேஜினேஷனுக்கே போயிட்டாங்களாங்க. இந்த அளவுக்கு பசுமையா இருக்கும், இந்த மாதிரிலாம் அந்த கிராமம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு எப்படியும் ஒரு அரை மணி நேரத்துல போயிருவாங்க இல்லையா, அதே மாதிரி அரை மணி நேரத்துல போயிட்டாங்க. அங்க போயிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி பார்த்தா இவங்களோட கிராமத்துக்கு முன்னாடியே இறக்கி விட்டுருக்காங்க. எப்படியும் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போற தூரத்துல இறக்கி விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா இங்கே இறக்கி விட்டுட்டாங்க, இங்க இருந்து எங்க போறது, உங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. கொஞ்ச தூரம் நடந்து போனோம்னா அங்கதான் இருக்கு எங்க ஊரு, வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. சரி ஓகே கொஞ்ச தூரம் நடந்து தானே போகணும்னு சொல்றாளே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு வராங்க. அப்படி வர வழியெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல நெல் வயல்களா இருந்திருக்கு. அது கூடவே நிறைய விவசாய நிலங்களாகவும் இருந்திருக்கு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே அந்த பொண்ணு கயல் நடந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவங்களோட கிராமம் வந்துருச்சு அப்படின்னு அபர்ணா சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு பாலம் ஒண்ணு இருக்குங்க. அந்த பாலத்துக்கு ஆப்போசிட்ல ஒரு சுடுகாடு ஒன்றும் இருக்கு. அந்த சுடுகாட்டை தாண்டி போனோம் அப்படின்னா தான் இங்க அபர்ணாவோட கிராமமும் வருமாம். அந்த மாதிரி அந்த பாலத்தை தாண்டிட்டோம் அப்படின்னா அந்த பக்கம் என்னோட ஊர் தான், கொஞ்சம் தூரத்துல நம்ம ஒரு பத்து ஸ்டெப் எடுத்து வச்சா கூட நம்மளோட என்னோட கிராமம் வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இந்த கயலும் அபர்ணாவும் பேசிக்கிட்டே போகும்போது அன்னைக்கு என்னமோ தெரியலங்க, அந்த சுடுகாட்டுக்குள்ள ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்மெல் அடிச்சிட்டு இருந்திருக்கு. இவங்க நடந்து தூரமா வந்துட்டு இருக்கும் போது இவங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்துருச்சு. அப்போ அது அபர்ணாவுக்கும் தெரியல, கயல்விழிக்கும் தெரியல, அது அந்த அந்த சுடுகாட்டுல இருந்து தான் வருது அந்த ஸ்மெல்லு அப்படின்றது. சரி ஓகே அப்படின்னு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. சரி சுடுகாட்டுக்கு நேராவும் வந்துட்டாங்களாம். வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு அந்த ஸ்மெல்லானது நல்லாவே ஹெவியா அடிச்சிருக்கு. அதுவும் அந்த சுடுகாட்டுக்குள்ள இருந்து அடிக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. இந்த பொண்ணு அபர்ணா என்ன சொல்றாங்கன்னா, பயப்படாத கயல், இது எங்களோட கிராமத்தோட சுடுகாடு தான், இது ஒண்ணும் பண்ணாது, வா நீ வேணா இந்த பக்கம் வந்து நின்று அப்படின்னு சொல்லிட்டு அபர்ணா வந்து சுடுகாட்டு பக்கம் பார்த்தபடி அந்த சைடும் நடக்கிறாங்க. கயல் வந்து இன்னொரு சைடு நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படியே ரெண்டு பேரும் கிராமத்தை எட்டியாச்சுங்க. ஓரளவுக்கு வீடுகளும் தெரிஞ்சிச்சு. அந்த வீடுகளுக்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா தான் கயலுக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் இருந்திருக்கு. ஆனா இங்க கயல் நடந்து வர வரவே இவங்களுக்கு மட்டும் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு வந்திருக்கு. என்னன்னா பின்னாடியே யாரோ வர்ற மாதிரியான ஒரு உணர்வு வந்துச்சாம். அப்படியே கயல் வந்து அந்த உணர்வுகள் வரும்போதெல்லாம் திரும்பி திரும்பி பார்த்துட்டே தான் வந்தாங்களாம். கிராமத்தை வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட வீட்டுக்கும் போயிட்டாங்க. போனதும் இவங்களோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட எல்லாம் இது என்னோட ஃப்ரெண்டுப்பா கயல்பா அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா வாமா அப்படின்னு வீட்டுக்குள்ள எல்லாம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறமா கயலும் அந்த வீட்டை வந்து நம்மளோட வீடு அப்படின்ற மாதிரியான நினைச்சிருக்காங்க. வேற ஒரு வீடு அந்த மாதிரி நினைக்கலையா, அது நம்மளோட வீடு அப்படின்ற மாதிரி உள்ள போயிட்டாங்க. உள்ள போயிட்டு அபர்ணாவோட அப்பா அம்மா எல்லாத்தையுமே நல்லா பேசியிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்திருக்காங்க. படுத்து கொஞ்ச நேரத்திலேயே கயலுக்கு வந்து பாத்ரூம் வர மாதிரி இருந்திருக்குங்க. யூரின் போகணும் அப்படின்ற மாதிரியான ஃபீல் வந்திருக்கு. சரி ஓகே, வெளியே தானே பாத்ரூம் இருக்கும், அதனால நம்ம வெளியே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கயல் எழுந்திரிச்சிருக்காங்க. எழுந்ததுமே அபர்ணாட்ட வந்து கேக்குறாங்க, அபர்ணா எங்க போறது அப்படின்னு கேக்குறாங்க. கேட்கும்போது ஏ வீட்டுக்கு பின்னாடி போயிட்டு வாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி பாத்ரூம் இருக்கு, அங்க போயிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு கயலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளியே வந்தாங்களாங்க. வெளியே வந்துட்டு பின்னாடி பாத்ரூமுக்கு போகலாம் அப்படின்னு போகும்போது இவங்களோட தெரு பார்த்தீங்கன்னா மண் ரோடு தானா. அந்த மண் ரோட்ல ஈரமான பாதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கு. இவங்களோட அபர்ணாவோட வீட்டு லேசான வெளிச்சத்துல பார்த்திருக்காங்க. அது கூடவே கொஞ்சம் தூரத்துல கம்பத்து லைட்டும் எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. அந்த வெளிச்சத்துல எல்லாம் பார்க்கும்போது அந்த பாதங்களானது ஈரமா இருக்கிற மாதிரி இருக்கு, யாரோ நடந்து போன மாதிரியும் இருக்கு. சரி ஓகே, யாரோ நடந்து போயிட்டு போறாங்க, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கையில என்ன பண்றாங்கன்னா பாத்ரூம் போகலான்னு போயிருக்காங்க. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பாத்தீங்கன்னா அப்பவுமே இந்த கயலுக்கு பின்னாடியே யாரோ நம்மளை வாட்ச் பண்ற மாதிரியான ஒரு ஃபீல் வந்திருக்கு. நமக்கே சில டைம்ல நம்ம தனியா இருந்தோம் அப்படின்னா அந்த ஃபீல் நிறைய பேத்துக்கு வரும். எனக்குமே நிறைய ஃபீல் அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. அப்போல்லாம் நம்ம டக்குன்னு திரும்பி பார்த்தோம் அப்படின்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரிதான் கயலும் திரும்பி பார்த்திருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துல ஒரு பொண்ணு நிக்கிற மாதிரி இருந்திருக்கு.
அந்த பொண்ணு ரொம்பவே பயங்கரமான ஒரு முடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு இந்த கயல் பார்த்தாலே பயந்துக்கிற அளவுக்கு ரொம்ப கொடூரமாகவும் இருந்திருக்கு, ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்திருக்கு. இவங்களோ நல்ல இருட்டான நேரத்துல எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறமா கயல் பார்த்ததுனாலயோ என்னவோ தெரியல, அந்த உருவத்தை பார்த்தா கயல் அதே இடத்துல மறுபடியும் யூரினே போயிட்டாங்களாம். அந்த அளவுக்கு பயந்துட்டாங்க. பயத்தோட என்ன பண்றாங்கன்னா கயல் பின்னாடியே ஒரு ஒரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் போதெல்லாம் அந்த உருவமானது முன்னாடி ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு வர மாதிரி இருக்கு. கொஞ்சம் நல்ல வெளிச்சத்துல வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா அந்த உருவமும் கொஞ்சம் நல்ல வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அது ஒரு பொண்ணே கிடையாது, அது ஒரு பேய். எப்படி சொல்றாங்கன்னா அதோட முகத்தோற்றமே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சாம், ரொம்ப விகாரமாவும் இருந்துச்சாம். அடுத்தது கையில கத்து கத்துன்னு கத்துனாங்களாங்க. அபர்ணா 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 அப்படின்னு கத்திருக்காங்க. அப்போ உள்ள இருந்த அபர்ணாவும் வரல, அவங்களோட அப்பா அம்மா யாரும் வரல. அடுத்தது இவங்க வேக வேகமா வீட்டுக்குள்ள ஓடிடலாம் அப்படின்ட்டு ஸ்டெப் ஏறி பார்த்தா அங்க வீடானது பூட்டின மாதிரி இருந்துச்சாங்க. பூட்டின வீடு எப்படி வெளியே வந்து லாக் பண்ண மாதிரி இல்லை, உள்ள வந்து லாக் பண்ண மாதிரி இருக்கு. அப்போ இவங்களும் கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்களாம். ஆனா அந்த கதவு திறக்கவே இல்லையா. என்னடா இது, நம்ம இப்பதானே வெளியே வந்து எப்படா லாக் பண்ணிருப்பாங்க, ஒருவேளை நம்ம வந்தது தெரியாம லாக் பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு இவங்களும் ஓரளவுக்கு நல்லா வேகமா சத்தம் போட்டு கத்திருக்காங்க. யாருமே வெளியே வரலையாங்க. அந்த உருவமானது மறுபடியும் மெது மெதுவா மெது மெதுவா அப்படியே காத்துல மிதந்து வர மாதிரி வந்திருக்குங்க. வந்த உருவமானது சரியா வாசப்படிக்கு நேரா நின்று கயலவே பாக்குற மாதிரி இருந்துச்சாங்க. அடுத்தது கயலும் பின்னாடி திரும்பி பாக்குறாங்க, அந்த உருவம் போயிடுச்சா இல்லையான்னு பாக்குறாங்க. ஆனா கயலை உத்து பார்த்தபடியே அங்க அந்த உருவமானது நின்றுட்டு இருந்திருக்கு. இது மாதிரியான பேய் அனுபவங்கள் தொடர்ந்து கேட்கணுமா? அப்போ நீங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ கயல் நல்லாவே அந்த உருவத்தை உத்து உத்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அடுத்தது இவங்களுக்கு மயக்கம் வர்ற மாதிரி இருந்துச்சா, கொஞ்ச நேரத்துல கண்ணே தெரியாத மாதிரி, கண்ணு இருட்டிக்கிச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான அனுபவம் ஆச்சா. ஆனதுமே இந்த பொண்ணுக்கு அப்படியே நிலத்தடு மாதிரி கீழே விழுகிற மாதிரி அப்படியே ஒரு ஃபீலு. ஆனா இவங்க கீழே எல்லாம் விழுகலையாம். அடுத்தது அந்த உருவமானது ஒரே செகண்ட்லங்க அப்படியே ஒரு பயங்கரமான கத்து கத்திக்கிட்டு அந்த இடத்துல இருந்து எப்படி ஓடிச்சுன்னே தெரியாம ஒரு செகண்ட்ல அந்த தெருவை தாண்டியே ஓடிடுச்சான். இப்படியான அனுபவத்தை பார்த்த கயலுக்கு எப்படி இருந்திருக்கும், எந்த அளவுக்கு பயந்துருப்பாங்க, அவங்களோட பயத்துக்கான அளவே கிடையாதாங்க, அந்த அளவுக்கு பயந்துட்டாங்களாம். அடுத்தது இந்த கயல் வந்துட்டு வேக வேகமா மெதுவா தட்டு தடுமாறி எழுந்து அந்த கண்ணெல்லாம் நல்லா தேய்ச்சிட்டு கதவை திறக்கலாம் அப்படின்னு கதவை வேகமா தட்டலான்னு இப்படி கையை வச்சு அழுத்துனாங்களாம். பார்த்தா அந்த கதவு ஓப்பன்ல தான் இருந்திருக்கு. இவங்க இப்படி தள்ளுறேன் அப்படின்ற பொசிஷன்ல போய் தள்ளும் போது இவங்க மறுபடியும் கீழே தான் விழுந்திருக்காங்க உள் பக்கமா. அடுத்து இந்த பொண்ணு கீழே விழுந்ததும் ஐயோ அம்மா அப்படின்னு சத்தம் போடுவாங்கல்ல, நம்மளா இருந்தாலும் அப்படிதானே. அந்த சத்தம் போட்டதுமே கயலோட அப் அந்த அபர்ணாவோட அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா வேக வேகமா எந்திரிச்சிருக்காங்க. எழுந்ததுமே என்னம்மா கயலு என்ன ஆச்சு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க.
அட பாவிகளா, இவ்வளோ நேரம் நான் கதவை தட்டினேனே யாருமே வந்து பார்க்கல, இப்போ நான் ஐயோ அம்மான்னு சொன்னதுக்கே வந்து பாக்குறீங்களே அப்படின்ற மாதிரியான ஃபீல் தான் கயலுக்கு வந்துச்சாம். அடுத்தது ஒண்ணு இல்லப்பா, தெரியாம விழுந்துட்டேன்பா, தடுமாறி விழுந்துட்டேப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மறுபடியும் கயலே என்ன பண்றாங்கன்னா கதவெல்லாம் லாக் பண்ணியிருக்காங்க. உள் பக்கமா லாக் பண்ணிட்டு மறுபடியும் அபர்ணாவோட கட்டில போய் படுத்துட்டாங்களாம். படுத்தவங்களுக்கு தூக்கம் வருமா? கண்டிப்பா கிடையாது. நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், அந்த உருவம் யாரு, இன்னும் ஜன்னல்ல நிக்குதா, இன்னும் தெருவுல நிக்குதா அப்படின்ற ஒரு ஆர்வத்துல பார்ப்போம் இல்லையா? அதே மாதிரிதான் கயல் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இங்க அபர்ணா படுத்துட்டு இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு தள்ளி ஒரு பெரிய ஜன்னல் ஒண்ணு இருக்காங்க. அந்த ஜன்னல் வழியா பார்க்கலாம், பின் பக்கமெல்லாம் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு இந்த கயலும் ஒரு ஆர்வத்துல எழுந்து போய் அந்த ஜன்னல் கிட்ட நின்றுருக்காங்க. நின்ன கயலுக்கு மறுபடியும் ஒரு பேரதிர்ச்சி, அது கூடவே ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம். என்னன்னா, இந்த கயல் பாக்குற அதே இடத்துல அதே ஜன்னலுக்கு நேரா இன்னும் ஒரு பொண்ணும் பாக்குற மாதிரி இருந்திருக்குங்க. அந்த பொண்ணு வேற யாருமே இல்லை, கயல் ஆல்ரெடி வெளியே பார்த்து பயந்து வந்தாங்கல்ல, அதே பொண்ணோட உருவம் தான். ஒரு செகண்ட்ல அப்படியே கயலுக்கு குப்புன்னு வேர்க்கவும் ஆரம்பிச்சிச்சு, பயத்துல நடுங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே இவங்களுக்கு காய்ச்சலே அடிக்கிற அளவுக்கு உடம்பெல்லாம் ஹீட் ஆயிடுச்சாங்க. அதுக்கப்புறமா மறுபடி கயல் அங்க நிப்பாங்களா? கிடையவே கிடையாது. இது என்னடா நமக்கு வந்த சோதனை, என்னடா இது ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்த இடத்துல இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு இவங்க பயத்தோட மறுபடியும் வேக வேகமா ஓடி வந்து அவங்களோட கட்டில்ல படுத்துட்டாங்க. படுத்தவங்களுக்கு அடுத்தது காலையில விடிஞ்சிருக்கு. விடிஞ்சது கூட தெரியாத அளவுக்கு இவங்க படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அபர்ணாவும் ஒரு எட்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு எட்டு மணிக்கு அப்புறமா வந்து எழுப்பியிருக்காங்க. எழுப்பிட்டு, என்ன கயல் இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்க, ஹாஸ்டல்ல நீ தான் சீக்கிரமா எந்திரிக்கிறவ, வீட்டுல வந்து இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்க என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ கயல் நைட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கனவு மாதிரி ஃபுல் பிளாங்க் ஆயிடுச்சாங்க. எதையுமே அபர்ணாட்ட சொல்ல முடியாத அளவுக்கு. அடுத்தது ஒண்ணும் இல்லை, நைட்லாம் சரியா தூக்கமே வரல, நான் தூங்கறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனாலதான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் எந்திரிக்கிறாங்க. எழுந்து ப்ரஷ் எல்லாம் பண்ணிட்டு டீ எல்லாம் குடிச்சுக்கிட்டே இவங்க அந்த ஸ்டெப்லயே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உட்கார்ந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த கயலுக்கு வந்து நைட்டு நடந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே ஒரு படம் போல கண்ணுக்கு முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி மைண்டு ஃபுல்லா அந்த ஞாபகமாவே இருந்திருக்கு. அடுத்தது இங்க கயல் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்களே, அபர்ணாவும் வராங்க. வந்துட்டு என்ன கயல் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்க, வா எங்களோட வயலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. வயலுக்கு போலாமா, அது எவ்வளவு தூரம் நடக்கணும், அங்க ஏதாவது சுடுகாடு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும்போது சே சே அந்த மாதிரிலாம் இல்ல, அந்த சுடுகாடு ஒண்ணுதான் எங்களோட ஊரோட சுடுகாடு, எங்க வயல் வந்து வேற பக்கம் இருக்கே, வா போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு அன்னைக்கு கயலும் அபர்ணா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அவங்களோட வயலுக்கு ஒரு நடந்து போறாங்க. காலையில சாப்பிட கூட இல்லையாங்க, போயிட்டு வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு போயிருக்காங்க. போனவங்க அங்க வயலெல்லாம் சுத்தி பாக்குறாங்க. சுத்தி பார்த்துட்டு இருக்கும் போதே கயலுக்கு என்ன நடந்துச்சு, என்ன ஒரு ஞாபகம்னே தெரியலையாங்க. கயல் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டாங்க. அந்த கிணத்து மேடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கிணத்து மேட்லயே உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்தவங்க அபர்ணா எவ்வளவு பேசினாலும் எந்த ஒரு வார்த்தைக்குமே ரிப்ளை கொடுக்காமலே இருந்திருக்காங்க. உடம்ப வந்து ரெண்டு மூணு டைம் உழுக்குனா மட்டும்தான் அப்போ கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றாங்க. இந்த மாதிரியே இருந்திருக்காங்க. என்ன ஆச்சு கயல், என்ன உனக்கு உடம்பு சரியில்லையா என்ன அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க.
அப்படி கேட்கும்போது எனக்கு வயிறெல்லாம் பயங்கரமா வலிக்குது, என்னால ஒண்ணுமே முடியல, வா வீட்டுக்கு போலாம், எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, கூடவே எனக்கு பயங்கரமான வயிறு வலியாவும் இருக்கு, நம்ம வீட்டுல போய் ரெஸ்ட் எடுக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கயல் நடந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. அபர்ணாவும் வந்துட்டாங்க. வந்து இவங்க அபர்ணா வந்து பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்காங்க. கயல் வந்துட்டு முன்னாடியே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தவங்க ஒரு கட்டில போய் படுத்துட்டாங்களாங்க. படுத்தவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் உருள்றாங்க, கத்துறாங்க, பெரள்றாங்க, பயங்கரமா கத்திட்டே இருந்திருக்காங்க. என்னத்துக்குடா இந்த பொண்ணு இப்படி துடிக்கிறா, இந்த மாதிரி கத்துறாளே, என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாம் அபர்ணாட்ட கேக்குறாங்க. அப்போதான் அபர்ணா என்ன சொல்றாங்கன்னா, அவளுக்கு வயிறு வலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, லேடிஸ்க்கு வர மாதிரியான அந்த மாதவிடாய் காலம் போல, அதனாலதான் பொண்ணு இப்படி எல்லாம் துடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பாவும் அதை விட்டுட்டாங்க, அவங்களோட அம்மாவும் அதை விட்டுட்டாங்க. சரி ஓகே, இந்த பொண்ணுக்கு வந்து குடிக்கிறதுக்கு ஜூஸ் இல்ல ஏதாவது கசாயம் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு வைத்தியங்கள் பண்ணினாலுமே அந்த பொண்ணுக்கு அந்த வயிறு வலி சரியாகவே இல்லை. அப்படியே துடிச்சிட்டே தான் இருக்காங்க. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் அந்த வலியில துடிக்கிற பொண்ணு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா அப்படியே அமைதியா படுத்து தூங்குறாங்க. மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அதே மாதிரி துடிக்கிறாங்க. இந்த மாதிரியே அன்னைக்கு ஒரு நாலு மணி வரைக்கும் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இது வந்து சரியாகாது, வாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபர்ணாவோட அப்பா கூப்பிட்டுருக்காங்க. அதே போல ஹாஸ்பிட்டல் போறாங்க, ஊசி போடுறாங்க. ஊசி போட்டுட்டு ரிட்டர்ன் வர்றதும் அதே சுடுகாட்டு வழியா தான் வராங்க. வரும்போது கயல் என்ன பண்றாங்கன்னா அந்த சுடுகாட்டையே உத்து உத்து பார்த்துட்டு இருந்தாங்களாங்க. நல்லாவே பைக்ல உட்காந்துட்டு வந்த கயல் அந்த சுடுகாட்டை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. திடீர்னுங்க என்ன நினைச்சாங்களோ தெரியல, பயங்கரமா சத்தம் போட்டு, ஏய் வராத, ஏய் வராத, நீ யாரு, நீ வராத, நான் உன்னை பார்த்ததே இல்லையே, நீ எதுக்கு என்னை என் பின்னாடியே வர, வராத அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்திருக்காங்க. கத்துனதும் பின்னாடி வந்து அபர்ணா தாங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்துட்டு என்னடி சொல்ற, யாரடி சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ கயல் என்ன சொல்றாங்கன்னா, ஏய் அங்க பாரு, அங்க யாரும் நிக்கிறாங்க பாரு, அவங்க என் பின்னாடியே வருவேன் வருவேன்னு சொல்ற மாதிரி இருக்கு, அவங்களதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கை காட்டுறாங்க. எந்த இடம்னு பாத்தீங்கன்னா சேம் அதே சுடுகாடு தான். ஆனா அபர்ணாவுக்கு எந்த ஒரு உருவங்களுமே தெரியலையா. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல அபர்ணா என்ன பண்றாங்கன்னா, அவளுக்கு உடம்பு சரியில்லாததுனால தான் அப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நேரா அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அபர்ணா வந்து கயல்கிட்ட கேக்குறாங்க, உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல எனக்கு வந்து பீரியட்ஸ் தான், அதனாலதான் எனக்கு இந்த மூட் ஸ்விங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டாங்களாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலையில ஞாயிற்றுக்கிழமை காலையில சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயங்காலமே என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஹாஸ்டலுக்கு கிளம்புறாங்க. திங்கக்கிழமை நேரமா அங்க ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா, இருக்கிற ஹோம்ஒர்க்கு அந்த இதெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு மதியத்துக்கு மேல இவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களோட ஹாஸ்டலுக்கு கிளம்பிருக்காங்க. கிளம்பி வரும்போதும் என்ன பண்றாங்கன்னா, அபர்ணாவோட அப்பா இருக்கார் இல்லையா, அவரு கொண்டுட்டு வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் விட்டுருக்காருங்க. விட்டதுக்கு அப்புறமா இவங்க பஸ் ஏறி அவங்களோட ஹாஸ்டலுக்கும் போயிருக்காங்க. ஹாஸ்டல் போனதுக்கு அப்புறமா கயலுக்கு சரியாகி இருக்கும் அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா கிடையாது. அதுக்கப்புறமா தான் இந்த கயலுக்கு வந்து அமானுஷ்யத்தோட தாக்கம் இருக்கு அப்படின்றதையே கண்டுபிடிக்கிறாங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. எப்படின்னு பாத்தீங்கன்னா, திங்கக்கிழமை காலையில எப்பவும் போல இந்த கயல், அபர்ணா எல்லாருமே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இங்க ஸ்கூலுக்கு கிளம்பியிருக்காங்க. கிளம்பி போகும்போது கயல் வந்து நார்மலா தான் இருந்திருக்காங்க. அங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையாங்க. ஃபுல்லா அந்த ஜடையெல்லாம் அவுத்து விட்டுட்டு இவங்க பாட்டுக்கு அந்த பேனாவை எடுத்து நோட்டை கிறுக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவோ தடுக்கிறாங்கங்க. இப்போ அப்போ என்ன பண்றாங்கன்னா, அந்த நோட்டு வாங்கி வச்சுட்டாங்கன்னா அந்த பெஞ்ச் இருக்கு பாத்தீங்களா, அது மேல பேனா வச்சு கிறுக்க ஆரம்பிச்சுட்டாங்களாங்க. என்னடா அப்ப இப்படி பண்ணிட்டே இருக்கிறா, அபர்ணா ஏதாவது சொல்லு, கையில தடுத்து நிறுத்து அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அப்படி சொல்லும் போதும் அபர்ணா எவ்வளவு சொன்னாலுமே கயல்விழி வந்து கேட்கவே இல்லையாங்க. அப்படித்தான் பண்ணுவேன், அப்படி தாண்டி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அந்த பேனாவை வச்சு அந்த பெஞ்சில குத்துறது. அதுக்கப்புறமா அபர்ணாவையே ஒரு தடவை பேனாவால குத்துறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. எப்படியோ தடுத்துட்டாங்க. அன்னைக்கு மதியம் வரைக்கும் இப்படியே அந்த டீச்சருங்களுக்கு தெரியாம கயல்விழியை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அடுத்தது மதியத்துக்கு மேல இவங்களை கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுட்டாங்க. ஹாஸ்டல்ல நீ ரூம்லயே இரு, நீ வந்து உனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நீ வந்து இங்க ரூம்லயே இரு, நாங்க மட்டும் ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்க கயலும் அங்க ரூமுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு அன்னைக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் கொஞ்ச நேரம் நடந்துட்டே இருந்திருக்காங்க. ஹாஸ்டல் வார்டன் பார்த்திருக்காரு. நடந்துட்டே இருக்கிறாளே என்னன்னு தெரியலையே அப்படின்னு கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னாலும் அந்த பொண்ணை வந்து கூப்பிட கூப்பிட எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்காம அந்த ரூம்குள்ள வந்திருக்காங்க. வந்தவங்க படுத்துட்டாங்களாங்க. நல்லா தலைவாணி போட்டு பாய் போட்டு படுத்துட்டு இருக்காங்க. இதையும் ஹாஸ்டல் வார்டன் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க வந்துட்டு அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ நல்லா தூங்கிட்டு இருந்த பொண்ணு திடீர்னுங்க அப்படியே பயங்கரமா கத்திருக்கு. அந்த ரூமே சிலையோடுற அளவுக்கு, அந்த ஹாஸ்டலே சிலையோடுற அளவுக்கு பயங்கரமா வீச்சு வீச்சுன்னு கத்திட்டே இருந்திருக்கு. என்னடா இப்படியே கத்திட்டே இருக்காளே அப்படின்னு இவங்க ஓடி போய் பார்க்கும் போதெல்லாம் போர்வையை வந்து கொஞ்சமா தான் கண்ணு மட்டும் தெரியற மாதிரிதான் இருக்கான். ஆனா பயங்கரமா கத்திட்டே இருக்காங்க. ஏய் வராத, போடி போடி அப்படின்னு எதையோ பார்த்து சொல்ற மாதிரி கத்திட்டே இருக்காரு. அப்போ இந்த ஹாஸ்டல் வார்டன் எல்லாம் உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு என்னம்மா ஆச்சு, ஏன் யாரை பார்த்து கத்திட்டு இருக்கிற அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அப்போ கயல் என்ன சொல்றாங்கன்னா, அங்க பாருங்க, உங்களுக்கு தெரியலையா, அத பாரு அங்கதான் நிக்கிறா, உனக்கு தெரியலையா, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கா, இவளை நான் என்னதான் பண்றதுனே தெரியல, எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்கு அப்படின்னு எல்லாம் அந்த பொண்ணு ஒரு இடத்த பார்த்து கத்திட்டு இருக்காங்க. அது கூடவே அது ஒரு பேயி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேயின்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஆனா வார்டன் அவங்களுக்கும் நல்லாவே பயம் வந்துருச்சுங்க. நடுங்க ஆரம்பிச்சுட்டாங்க. எங்கடி பேயி, எங்கடி பேயி, என்னடி சொல்ற அப்படிங்கும்போது, அங்க பாரு, அங்கதான் நின்னுட்டு இருக்கு அந்த பேய், என்ன அந்த பேய் ரொம்ப தொல்லை பண்ணிட்டே இருக்கு, அதுதான் என்னை என்னென்னமோ பண்ணுது, அது என்னோட கண்ட்ரோலை மீறி அது என்னென்னமோ பண்ணுது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்னதும் அந்த வார்டனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சாங்க. என்னடி சொல்ற, ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஏன்டி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அப்போ கயல் வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாவே பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் முழிச்சு அந்த கண்ணை முழிச்சு பாக்குறாங்களாங்க. முழிச்சு பார்க்கும்போதும் அங்கதான் வார்டன் நின்னுட்டு இருக்காங்க. என்னங்க வார்டன், ஏன் என்னாச்சு இங்க நின்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு நார்மலா பேசுறாங்களாங்க.
எந்த இதுவுமே நடக்காத மாதிரி பேசினாங்களாம். அடுத்து உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, வார்டன் என்ன பண்றாங்கன்னா, இவ ஸ்கூலுக்கு போறதுக்கு கட்டடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நேரா அவங்களோட ரூமுக்கு போயிட்டாங்களாங்க. இங்க கயல் எந்திரிக்கிறாங்க. எழுந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ரொட்டீன் வேலை, அந்த ஹோம் ஒர்க்கு, அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க. இப்படியே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சாயங்காலம் வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் நடந்த ஹோம்ஒர்க் எல்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி நடத்தின பாடங்கள்லையும் சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறமா சரி ஓகே அப்படின்னு துணி துவைக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ அபர்ணா, கயல், இன்னொரு ஃப்ரெண்டு மூணு பேருமா சேர்ந்துதான் துணி துவைக்கிறதுக்கு போறாங்க. ஒரு ஆள் துணி சோப்பு போடுறாங்க, ஒரு ஆள் வந்து நல்லா அடிச்சு துவைக்கிறாங்க, இன்னொரு ஆள் அலசி போடுறாங்க. இந்த மாதிரி அவங்களோட வேலையை செஞ்சுட்டு காய போடுறாங்க. காய போட்டுட்டு கயல் அந்த மூணு பேருமே, அபர்ணா இன்னொரு பொண்ணு, மூணு பேரும் நடந்து வராங்க. வர வரவேங்க கயல்விழி மட்டும் ஒரு வித்தியாசமா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னா பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு ஏய் போ ஏய் போ அப்படின்னு சொல்ற மாதிரி பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அப்போ இந்த அபர்ணாவும் இன்னொரு ஃப்ரெண்டும் கவனிச்சுட்டே இருந்திருக்காங்க. யாரடி சொல்ற, என்னடி சொல்ற அப்படிங்கும்போது, ஏய் அங்க பாரு, ஏய் அங்க பாரு, உங்க ஊர்ல இருந்து தாண்டி வந்திருக்கா, அங்க பாரு அப்படின்னு சொல்றாங்கங்க. சொல்லும் போது இந்த அபர்ணாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. ஆஹா இவளுக்கு மறுபடியும் என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு. அடுத்தது யாரு யாரு அப்படின்னு கேக்குறாங்க. ஏய் அது ஒரு பேய், அந்த பேயை நீ நேர்ல பார்த்தனா சத்தியமா நீ உயிரோடையே இருக்க மாட்டடி, அந்த பேய் என்ன ரொம்ப தொல்லை பண்ணிட்டே இருக்கு, என் கூடவே தான் அது வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன அபர்ணா, அதை கேட்ட அபர்ணாவுக்கு அப்படியே பயங்கரமா தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. அவங்களும் இன்னொரு ஃப்ரெண்டும் அப்படியே பயத்தோடய திரும்பி திரும்பி பாக்குறாங்க. ஏய் கையிலே விளையாடாத, சும்மா சொல்லாத, பிராங்க் பண்ணாத அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. சத்தியமா அங்க ஒரு பேய் நிக்குது, அந்த பேய் எப்படி இருக்கும் தெரியுமா, அப்படியே முடியெல்லாம் விரிச்சு போட்டு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அதே மாதிரி முடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு இங்க கயலும் ஒரு வித்தியாசமா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ கயல் உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த நிலைமைய பார்த்த கயலோட ஃப்ரெண்ட் அபர்ணாவும் இன்னொரு பொண்ணுமே பயந்து தெரிச்சு ஓட ஆரம்பிச்சுட்டாங்களாங்க. ஐயையோ இவளுக்கு பேய் பிடிச்சிருச்சு, இவளுக்கு பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வேக வேகமா இவங்க ரெண்டு பேரும் உள்ள ஓடுறாங்க. ஆனா கயல் அதே இடத்துல சம்மணம் போட்டு உட்கார்ந்துட்டாங்களாங்க, ஃபுல்லா முடியெல்லாம் விரிச்சு போட்டு. அதுக்கப்புறமா ஓடுனவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களோட வார்டனை வந்து கூட்டிட்டு வந்தாங்களாம். கூட்டிட்டு வந்துட்டு இங்க பாருங்க வார்டன், அவ வந்து பேய் இருக்குன்னு சொல்றா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவளே பேய் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்களாங்க. கூட்டிட்டு வந்துட்டு வார்டனும் பயந்து போயிட்டாங்க கயலை பார்த்து. அடுத்தது வார்டன் கொஞ்சம் தைரியமா இருக்கிற மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கையிலே கையிலே வரியா இல்லையா வரியா இல்லையா அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. கையில எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கவே இல்லையா. அடுத்தது இந்த வார்டன் என்ன பண்றாங்கன்னா, ஏய் நீ வரலன்னா நான் கேட்டை சாத்திடுவேன், கேட்டை சாத்துட்டுமா என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்பவும் கயல் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கலையா. உடனே இங்க அபர்ணா என்ன பண்றாங்கன்னா, மிஸ் மிஸ் நான் வந்துட்டு ஒரு ஒரு ஜக்ல தண்ணி கொண்டுட்டு வரேன், அவ மேல ஊத்துங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே போய் எடுத்துட்டு வா அப்படின்னு அபர்ணா கிட்ட சொன்னாங்களாம். அபர்ணாவும் போயிட்டு அங்க இருக்கிற ஒரு ஜக்ல தண்ணி கொண்டுட்டு வந்திருக்காங்க. கொண்டுட்டு வந்ததுமே இங்கே கயல் மேல ஊத்துனாங்களாங்க. ஊத்துனதுமே ஒரு செகண்ட்லங்க அந்த கயலோட உடம்புக்குள்ள இருந்து வேற ஒரு உருவமா மாறுற மாதிரி அபர்ணா, அவங்களோட ஃப்ரெண்டு, வார்டன் மூணு பேருமே பார்த்தாங்களாங்க. அதை பார்த்த இவங்க மூணு பேரும் ஆடியே போயிட்டாங்களாம். அப்படியே அசையாம நின்னாங்களாம். அடுத்தது இந்த கயலுக்கு வந்து பேய் தான் பிடிச்சிருக்கு அப்படின்றது இவங்க மூணு பேருக்குமே தெரிஞ்சிச்சு. ஹாஸ்டல்ல உள்ள மத்த கேர்ள்ஸுக்கெல்லாம் தெரியறதுக்குள்ள அவங்கெல்லாம் பயப்படுறதுக்குள்ள இவங்களோட அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு வேக வேகமா கயலோட அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு உங்களோட பொண்ணுக்கு வந்து ஏதோ ஆயிடுச்சு, நீங்க வந்து கூட்டிட்டு போயிருங்க, இங்க வந்து பேய் பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறா, வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிருக்காங்க. சரி ஓகேங்க, நாங்க நான் காலையில தான் வர முடியும், நாங்க ரொம்ப லாங்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே காலையில நேரமா வந்துருங்க அப்படின்னு ஹாஸ்டல் வார்டனும் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறமா இங்க அபர்ணாவை கூட்டிட்டு போய் கயல் வெளியே நீ தான் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே இன்னொரு பொண்ணையும் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. வார்டனும் கூடவே வந்திருக்காங்க. வந்துட்டு கையில மெதுவா அப்படியே கைத்தாங்களா தூக்குறாங்க. அப்போ வந்து ரொம்பவே ஈஸியா அவங்களை வந்து கூட்டிட்டு வர முடிஞ்சிருக்கு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவங்களோட ரூம்குள்ள போயிட்டு பாயெல்லாம் போட்டு தலகாணி போட்டு இந்த பொண்ணை வந்து படுக்க வச்சுட்டாங்க. படுத்து நல்லாவே தூங்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி வார்டனும் சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி இவங்க வந்து துணி துவைக்க போனவங்க தானே, ஆனா சாப்பிடவே இல்லைங்க, அந்த பொண்ணு தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அடுத்து அபர்ணா அவங்களோட ஃப்ரெண்டு எல்லாருமே சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து படுக்கிறாங்க. மணி பாத்தீங்கன்னா பத்து மணி ஆயிடுச்சாம் இவங்க தூங்குற நேரத்துக்கு. சரி ஓகே பத்து மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாட்ச்ல வந்து அலாரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் படுத்திருந்திருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்களாம் அபர்ணா அவங்களோட ரூம்மேட்ஸ் எல்லாருமே. அந்த ரூம்ல ஒரு எட்டு பேர் இருந்தாங்களாங்க. எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இங்க அபர்ணாவுக்கு மட்டும் ஒரு சத்தம் கேக்குது. என்ன சத்தம், எங்க இருந்து கேக்குதுன்னு பாத்தீங்கன்னா இவங்களோட காது ஓரத்துல இருந்து ஒரு சத்தம்ங்க. அபர்ணா வந்து போத்தாம அப்படியே தான் படுத்திருக்காங்க. அப்படியே இந்த சத்தம் மெதுவா கொஞ்சம் அதிகமா கேக்குற மாதிரி இருக்கு. அபர்ணா அபர்ணா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. டக்குன்னு அபர்ணா கண்ணு முழிச்சு பார்த்திருக்காங்க. கண்ணு முழிச்சு பார்த்தவங்களுக்கு அப்படியே திடுக்குன்னு தூக்கி போட்டுருச்சாங்க. என்ன காரணம்னா அங்க படுத்துட்டு இருக்கிறது கயல் தான். கயல் அப்படியே பேய் மாதிரி பக்கத்துல வந்து அபர்ணா அபர்ணான்னு கூப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ நடு ராத்திரில நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை சும்மா விளையாட்டுக்கு பண்ணுனாவே நமக்கு எவ்வளவு ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி இவங்க வந்து பேய் பிடிச்ச பொண்ணுன்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு பயம் வராம இருக்குமா? அப்படி பயந்துட்டாங்களாங்க. அபர்ணா வீச்சுன்னு கத்திட்டாங்க. கத்துனது பக்கம் அந்த ரூம்ல இருக்கிறவங்க யாருமே எந்திரிக்கவே இல்லை. சரி ஓகே எந்திரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன கையில என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது வரியா ஊருக்கு போலாம், வா அபர்ணா ஊருக்கு போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவங்களுக்கு அப்படியே ஆடியே போயிட்டாங்களாங்க. என்னடா இந்நேரத்துல வந்து ஊருக்கு போலாம் ஊருக்கு போலான்னு சொல்றாளேன்னு. அப்போ என்ன கையால் எங்க ஊருக்கு போலான்னு சொல்ற என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்ல உங்க ஊர்ல தான் நான் இருக்கேன், வா என்னைய கொண்டுட்டு வந்து உங்க ஊர்லயே விட்டுரு, வா வா அப்படின்னு இந்த பொண்ணை வந்து கையை பிடிச்சி கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுட்டு இருந்திருக்குங்க.
அப்படியே ஆடியே போயிட்டாங்களாங்க அபர்ணா. அடுத்தது அந்த ரூம்ல இருந்து எந்திரிச்சு ஓடினவங்க தான் வெளியவே இருந்திருக்கிறாங்க. கயலும் இந்த அபர்ணாவை தேடி பின்னாடியே ஓடுறாங்க. எங்க போனாலுமே அபர்ணாவை விடவே இல்லையாங்க. சரி ஓகே கயலு, நான் எங்க போனாலும் நீ விட மாட்டேற, சரி நம்ம காலையில போலாம், விடிஞ்சதுக்கு அப்புறம் போலாம் அப்படின்னு கூப்பிடும்போது, இல்ல இப்பவே போலாம், இப்பவே போலாம், அங்க பாரு பஸ் நிக்குது, வா போலாம் வா போலாம் அப்படின்னு பஸ் ஸ்டாண்டை கை காட்டுறாங்களாங்க. பார்த்தா அந்த இடத்துல ஒரு உருவம் நிக்கிற மாதிரியும் தெரிஞ்சிருக்கு பஸ் ஸ்டாண்ட்ல. இவங்களோட ஹாஸ்டல்ல இருந்து பார்த்தாவே பஸ் ஸ்டாண்ட் தெரியுமா. அப்போ அங்க நிக்கிற உருவமும் கையை காட்டி இந்த கயல் என்ன பேசுறாங்களோ அதே மாதிரி சைகை காட்டி கூப்பிடுற மாதிரியும் இருந்திருக்கு. ஐயையோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கத்து வேகமா கத்திருக்காங்க. இவங்கள ரூமுக்கு ஓடி வந்திருக்காங்க. ரூமுக்கு ஓடி வரும்போதும் கத்திக்கிட்டே ஓடி வந்திருக்காங்க. அந்த ஹாஸ்டல்ல அந்த ரூம்ல உள்ள எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சதுமே ஏன்டி இப்படி கத்துற, ஏன்டி இப்படி கத்துற அப்படின்னு, ஏ கயலுக்கு பேய் தாண்டி பிடிச்சிருக்கு, அங்க வந்து பாருங்கடி பேய் நிக்குது, வாங்கடி வாங்கடி அப்படின்றாங்க. நம்மளா இருந்தாலும் அப்படித்தானே, ஒரு ஒரு பயம் அப்படின்னா யாரையாவது கூப்பிட்டு தானே காமிப்போம். அது மாதிரி இவங்களும் போய் காமிக்கும் போது அந்த இடத்துல யாருமே இல்லை. ஆனா அபர்ணா நிஜமாலுமே பார்த்தாங்களாங்க அந்த இடத்துல ஒரு உருவத்தை. அடுத்தது யாருமே நம்பல. அடுத்தது அந்த ரூமுக்கு வராங்க. வந்துட்டு டைம் எல்லாம் பார்க்கும்போது மணி ஒரு மணி பக்கமா ஆயிடுச்சு. இந்நேரத்துக்கு தூக்கத்தை கெடுக்கிறதுக்குன்னே இந்த மாதிரி பண்றீங்களாடி, உங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே வேற வேலையே இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படுத்து தூங்கிட்டாங்களாம். ஆனா அபர்ணாவுக்கு தூக்கமே வரல. கயலும் அவங்களோட ரூம்ல வந்து படுக்கிற மாதிரியும் தெரியல. இப்படியே அன்னைக்கு விடிய விடிய பண்ணிட்டு இருந்திருக்காங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா வார்டன்ட்ட போய் சொல்லியிருக்காங்க நடந்த விஷயங்களை. சொன்னதுக்கு அப்புறமா அவங்களோட அப்பா அம்மாவுக்கு மறுபடியும் ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணும்போது ஆல்ரெடி நாங்க வந்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில வர அவங்களோட அப்பா அம்மா வர வரைக்கும் அங்க ஸ்கூலுக்கு அனுப்பாம வச்சிருந்துருக்காங்க. அபர்ணாவும் ஸ்கூலுக்கு போகாமலே இருந்திருக்காங்க. அடுத்து கையில வந்து அவங்களோட அப்பா அம்மா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து ஏதாவது மந் மாந்திரிகம் பண்றதா இருந்தா உங்க ஊர்ல பண்ணுங்க, இந்த மந்திரிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுங்க, இந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஏதோ ப- பார்த்து பயந்துருப்பா போல, திடீர் திடீர்னு ஒரு மாதிரி வித்தியாசமா ஃபீல் பண்றா, வித்தியாசமா பிஹேவ் பண்றா அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா அவங்களோட அப்பா அம்மாவும் என்ன பண்றாங்கன்னா சரி ஓகே அப்படின்னு அவங்களோட ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க கூட்டிட்டு போயிட்டு அவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு தெரியலாங்க. ஒரு மாசம் ஆயிடுச்சான் கயல் ஸ்கூலுக்கே வரலையா. ஒரு மாசத்துக்கு அப்புறமா அபர்ணா வந்து கால் எடுத்து அவங்களோட அம்மா கயலோட அம்மா வந்து பயங்கரமா திட்டிருக்காங்க. உன்னோட ஊருக்கு வந்துதான் இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு, என்ன பண்றது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி எல்லாம் நாங்க வந்து பேய் ஓட்டணும், பூஜை எல்லாம் பண்ணணும், ஆனா அந்த ஆன்மா வேலைக்கு போகல, அதுக்காக அவ வந்து நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் பூஜை பண்ணணும், மாலை போட்டு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க, அதனாலதான் அவ வந்து ஸ்கூலுக்கு வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அபர்ணாட்ட. சரிம்மா சாரிம்மா, நான் வந்து அவளை கூட்டிட்டு போயிட்டேன், அவளுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எனக்கு தெரியாததுனாலதான் இப்ப கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே பரவாயில்லப்பா, ஏதோ நடந்தது நடந்துச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மாவும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா அவங்களோட அம்மா இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவ ஸ்கூல் வரதுக்கு இன்னும் ஒரு மாசம் ஆகும், ரெண்டு மாசத்துக்கு மேலேயே கூட ஆகும், அவளுக்கு வந்து உடம்பு நல்லா பண்ணுனாதான் நாங்க ஸ்கூலுக்கே அனுப்புவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சரி ஓகேம்மா பரவாயில்ல, பார்த்து பத்திரமா அனுப்புங்க, நல்லபடியா நல்லபடியா ஆக்கி அதுக்கப்புறமா அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு அவங்களோட அம்மாவும் கால் கட் பண்ணிட்டாங்களாங்க. இங்க அபர்ணாவும் அந்த கயல் வராம ரொம்பவே லோன்லியா ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த நாட்கள் எல்லாம் இவங்களுக்கு கூடவே யாரோ இருக்கிற மாதிரியான அந்த ஃபீலும் வந்திருக்கு.
இந்த கயல் இருக்கும்போது இவங்களுக்கு வந்து எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு, ஆனா கயல் இல்லாம இவங்களுக்கு எதையோ தொலைச்ச மாதிரியான ஃபீல்ல இருந்திருக்காங்க. அடுத்தது அந்த கயல் மறுபடியும் ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் அபர்ணாவுக்கு ரொம்ப ஹாப்பியாவும் இருந்திருக்கு. என்னோட ஃப்ரெண்டை வந்து நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கும் போது அவளுக்கு நடந்த அமானுஷம் தான் இந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லி நமக்கு அபர்ணா அப்படின்றவங்க தான் அனுப்பியிருக்காங்க. என்ன காரணத்தினால கயலை மட்டும் ஒரே நாள்ல வந்து அட்டாக் பண்ணுச்சு, எதனால அது கையில வந்து பிடிச்சிச்சு அப்படின்றது எனக்கு தெரியல சிஸ்டர். ஆனா அவங்களோட ஊர்ல போய் தான் பேயெல்லாம் ஓட்டுனதா அவங்களோட அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போன இடத்துல அனுபவங்கள், திகிலான பேய் சம்பவங்கள் ஏதாவது உங்களுக்கு இருக்கா? உங்களோட அனுபவங்களை நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்லயே தெரிவிக்கிறேன் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸ்லயே தெரிவிக்கலாம். ஓகே நண்பர்களே, இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணுமா? அப்போ நம்மளோட சின்ன ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான அனுபவங்கள், பேய் சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்போ என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணுவீங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட, ரொம்ப த்ரில்லிங்கான ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.